ஹலோ ஸ்குவாட்ஸ், இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சாலோவில் இருக்கிற எலக்ட்ரானிக் மியூசியம் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
எலக்ட்ரானிக் மியூசியம் பார்க்க போகிறோம். பாருங்களேன், பழைய பழைய காலத்து மொபைல்லாம் வச்சு ஒரு ஒரு ஹியூமன் மாதிரி மேக் பண்ணியிருக்காங்க. இதுக்கு இந்த ஹெட்செட் கொடுத்தாங்க. நான் அவங்க கிட்ட கூட என்ன இது இந்த ஹெ ஹெட்செட் அப்படின்னு கேட்கும்போது பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி குட்டி ரவுண்டு மாதிரி இருக்குல்ல, இது வந்து இந்த லேசர் மாதிரி இருக்குது. இதுவே இதை பாருங்களேன், இது வந்து வெண்டேஜ் டிவியில் பிளாக் அண்ட் ஒயிட் டிவி. இதுலலாம் பாருங்களேன், நிறைய பட்டன்ஸு நிறைய ஆப்ஷன்ஸோட வரும். டிவிலேயே செட்டிங்ஸ் இருக்குது. ஆனால் இப்போல்லாம் பாருங்க, அந்த காலத்துலலாம் பாருங்களேன், ரொம்ப ஒன்லி எயிட் பட்டன்ஸ் தான் இருக்குது. அதுவும் பட்டன்னு சொல்ல முடியாது, இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணுறது, ஏதோ இந்த மாதிரி கீழேயும் மேலேயும் தள்ளுறது. லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாம் சின்ன குழந்தைங்களுக்கும் பிடிக்கிற ஒரு செக்ஷன், எனக்கும் பிடிக்கிற செக்ஷனும் சொல்லலாம். ஒரு மினி ஜாய்ஸ்டிக் மாதிரி மாரியோ கேம் கொடுத்துருக்காங்க.
என்ன நினச்சிக்கோங்க, நீங்கள் இப்போனா மொபைல் வந்து நார்மலாக இருக்குது, இந்த மாதிரி இந்த நார்மலாக இந்த மாதிரி மொபைலு. ஆனால் இதுக்குள்ளே பழைய காலத்து மொபைல் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம்.
வின்டேஜ் காலத்துலேருந்து மொபைல் அண்ட் டிவி வந்து பார்க்க போகிறோம். வாங்க. இது பார்க்கணுன்னா இங்கே அதுக்கு அதுக்குன்னு இங்கே வந்து ஒரு வெப்சைட் இருக்குது, இங்கே பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா இது எப்போல்லாம் ஓப்பனில் இருக்கும்னா, வெனஸ்டே டு ஃப்ரைடே வந்து eleven to seventeen, eleven to five o'clock. அதுக்கப்புறமா Saturday Sunday Saturday to Sunday வந்து four o'clock eleven to four o'clock வரைக்கும் ஓப்பனில் இருக்கும். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம்.
நான் இதை சொல்கிறேன், நான் சொல்கிறேன்.
வாங்க தருண். பாருங்களேன், பழைய பழைய காலத்து மொபைல்லாம் வச்சு ஒரு ஒரு ஹியூமன் மாதிரி மேக் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே நோக்கியா ஃபோன்ஸ். லாஸ்ட்டு வந்து இருக்கிறதுலே ஓல்டான லேண்ட்லைன் ஃபோன். எனக்கு இது என்னன்னு தெரியல, ஆனால் அங்கே எனக்கு வந்து அந்த அந்த லேண்ட்லைன் எனக்கு தெரியும். ஏன்னா எங்களோட இந்தியா வீட்டில் வந்து அது நாங்கள் வச்சுருக்கோம். அதுவும் இதை பாருங்களேன், எனக்கு இதை பார்த்தோன்னே தான் ரொம்ப அழகாக இருக்குது இதை பார்க்க. பாருங்களேன், இதுதான் வின்டேஜ் காலத்தில் இருக்கிற ரேடியோஸ். I think இதுதான் இருக்கிறதுலே ஓல்டான ரேடியோன்னு நினைக்கிறேன் ஸ்குவாட்ஸ். பாருங்க ஸ்குவாட்ஸ், எவ்வளோ பெரிய ரேடியோன்னு. அதுவும் இந்த இடத்துல இந்த மாதிரி நிறைய இருக்கு.
இது வந்து அந்த காலத்துல இது என்ன சொல்றாங்கன்னா ஃபோனுன்னு சொல்றாங்க. ஆனா எனக்கு இது என்னன்னு கண்டிப்பா தெரில. ஏன்னா இது பார்க்க ஃபோன் மாதிரியா இருக்கு, இல்லைல்ல, அதனால தான் எனக்கு எனக்கும் தெரில. மியூசியம்ஸ்ல வந்து இந்த மாதிரி நிறைய இருக்கு. இது வந்து எல்லாம் ஜஸ்ட் என்ட்ரி. வாங்க உள்ள போய் அதிகமா பார்க்கலாம். பாருங்களேன், என்ட்ரியில எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்கான திங்ஸ் வச்சிருக்காங்க. உள்ள போய் என்னெல்லாம் இருக்க போதும் நான் ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்கு. எனக்கு இந்த ஹெட்செட் கொடுத்தாங்க. நான் அவங்க கிட்ட கூட என்ன இது இந்த ஹெ ஹெட்செட் அப்படின்னு கேட்கும் போது பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி குட்டி ரவுண்ட் மாதிரி இருக்குல்ல, இது வந்து இந்த லேசர் மாதிரி இருக்கு. இதுவே இதை இப்படி பாயிண்ட் பண்ணிங்கன்னா இந்த லைட் இருக்கும்போது இந்த ரேடியோ பற்றி இந்த ஹெட்ஃபோன் வழியாக அது எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். அதுக்கு தான் இந்த ஹெட்ஃபோனும் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இங்கே பின்னாடி பாருங்களேன், அப்படியே நிறைய காலத்துலேருந்து vintage radios and vintage திங்ஸ்லாம் இருக்குது.
இங்கே பாருங்க கைஸ், அங்கே ஒரு பழைய சைக்கிள் இருக்கு. அந்த காலத்து சைக்கிள்.
அங்கே பாருங்க, அந்த சைக்கிள்லேயும் ஒரு குட்டி ரேடியோ செட் பண்ணியிருக்காங்க பாருங்களேன். பார்த்தும் போது எனக்கு கியூட்டாக ஒன்று கண்ணில் பத்துது. வாங்க அது என்னன்னு பார்க்கலாம். இதோ அங்கே குட்டியாக ஒரு மினி ரோபோட் செஞ்சு வச்சுருக்காங்க பாருங்களேன். ரொம்ப க்யூட்டாக இருக்குல்ல. இங்கே பாருங்களேன், அந்த காலத்தில் இருக்கிற நோக்கியா ஃபோன் மாதிரி ஒரு மினியேச்சர் பண்ணியிருக்காங்க. பட்டன்ஸ் கூட இருக்கு. இதெல்லாம் பார்த்து ரொம்ப ரொம்ப வருஷம் இருக்கிற மாதிரி இருக்கு ஸ்குவாட்ஸ். இப்போல்லாம் என்ன இந்த மாதிரி ஸ்மார்ட் ஃபோன்ஸ்லாம் வந்தது. ஆனால் அப்போல்லாம் இதெல்லாம் ஒரு லெஜெண்டரி ஃபோன். இந்த காலத்தில் இந் இப்படி தான் பார்க்க முடியும் இந்த டிவியில், இந்த வின்டேஜ் டிவியிலலாம். பாருங்களேன், இது வந்து வின்டேஜ் டிவியில பிளாக் அண்ட் ஒயிட் டிவி இப்பளே ஆகுதுன்னா இதுக்கு பின்னாடி எப்படி இதுவாகுதுன்னா இப்படி தான் டிஸ்பிளே ஆகுது. இதுக்கு இந்த டிவி ஸ்க்ரீனுக்கு பின்னாடி இதெல்லாம் எல்லாமே இருக்குது. காலத்துலலாம் பாருங்களேன், நிறைய பட்டன்ஸு நிறைய ஆப்ஷன்ஸோட வரும். டிவிலேயே செட்டிங்ஸ் இருக்குது. ஆனால் இப்போல்லாம் பாருங்க, அந்த காலத்துலலாம் பாருங்களேன், ரொம்ப ஒன்லி எயிட் பட்டன்ஸ் தான் இருக்குது. அதுவும் பட்டன்னு சொல்ல முடியாது, இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணுறது, ஏதோ இந்த மாதிரி கீழேயும் மேலேயும் தள்ளுறது.
ஓகே ஸ்காட்ஸ், இப்போ நம்ம பெரிய டிவி பார்க்கலாம். வா, இங்கே பாருங்க, இதுவும் இதுக்கு மேலேயும் பெருசுனா இது ஸ்காட்ஸ்.
இது வந்து நோக்கியா டிவி. இது கூட சிடி பிளேயரும் கொடுத்துருக்காங்க. குட்டியாக இருக்குது, எங்கே வேணாலும் எடுத்துகிட்டு போயிருக்கலாம் போலக்கு. ஆனால் இப்போ வர டிவிலாம் ரொம்ப பெருசாக இருக்கும். இதுதான் ஸ்குவாட்ஸ் அந்த காலத்து டெல் மானிட்டர்.
இது வந்து மனோஜ் சால்ட்ரிங் பண்ணுறது, இதை டைட் பண்ணுறது, சால்ட்ரிங் பண்ணுறது வந்து ஒரு டிவைஸ்.
ஆ ம்
அது இதில் இருக்கிறது வந்து ஓல்டன் கம்ப்யூட்டர்ஸ். அந்த சிபியூ, இது வந்து சிபியூ ஓகேங்களா.
ஓகே. ஓ, இது சிபியூவா? ஓகே.
இது வந்து அந்த காலத்து வந்து ஃபஸ்ட் லெவல் ஆஃப் மானிட்டர்ஸு.
ஆஹா.
அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சிபியூ.
ஓகே ஓகே, இப்போ புரிஞ்சுது எனக்கு.
ஸோ இந்த மானிட்டருக்குள்ளே என்ன இருக்குன்ற பார்ட்ஸ் தான் வந்து இங்கே வந்து இருக்குது.
ம்
அதுக்குள்ளே எப்படி இது வந்து இது ஆகுதுன்றதை இங்கே காமிச்சிருக்காங்க.
பா
தெரியுமா?
கீ மானிட்டர் கூட இந்த கீபோர்டு கொடுக்குவாங்களே அதுன்னு நினைக்கிறேன்.
கரெக்ட். இதுதான் வந்து first generation of keyboards and with monitor.
with monitor. இங்கே பாருங்களேன்.
இது வந்து பார்த்தீங்கன்னா நைன்டீன் எயிட்டி ஒன்லேருந்து டூ தௌசண்ட் வரைக்கும் இருக்கிற மானிட்டர்ஸும் ப்ளஸ் வந்து அதோட கீபோர்ட்ஸும் இது இருக்குது.
டூ தௌசண்ட். ஆ
ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து சின்ன பையனாக இருக்கும்போது இந்த மானிட்டர்ஸ்லாம் நான் பார்த்துருக்கேன். ஏன்னா சர்க்கியூட் சர்க்கியூட் போர்ட்ஸ்
ஆ ஓகே
உள்ளுக்குள்ளே வந்து நம்மளுக்கு வந்து டிஸ்பிளே பண்ணுறது வந்து சர்க்கியூட் போர்ட்ஸ்.
ஓகே.
ஒரு மானிட்டர் பின்னாடி எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்களா மனோஜ்?
ம் நம்மள நான் மானிட்டர் அசால்ட்டுன்னு நினச்சி ஒன்று கேம் விளாட்றது இல்லது எல்லாம் எடிட்டிங் அந்த மாதிரி பண்ணுறோம். ஆனால் அதுக்கு பின்னாடி எவ்வளோ பெரிய சிஸ்டம் இருக்குன்னு பாருங்களேன்.
Olden generation of TVs. இங்கே பாருங்கள், முன்னாடி வந்து நம்ம கலர் அட்ஜஸ்ட் பண்ணுறது, முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ட்ரை கலர்ஸ்ன்னு சொல்லுவோம், க்ரீன், ரெட், ப்ளூ. ஸோ இதை பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறது எல்லாமே இங்கே இருக்குது. அதுக்கு அடுத்தது வந்து ஒவ்வொரு ஜென்ரேஷன் மாற மாற அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா channels, fifteen channels, ten channels, இது எல்லாமே வந்து இந்த டெலிவிஷன்ஸில் வந்துட்டு மேக் பண்ணியிருக்காங்க.
லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா எல்லா சின்ன குழந்தைங்களுக்கும் பிடிக்கிற ஒரு செக்ஷன், எனக்கும் பிடிக்கிற செக்ஷனும் சொல்லலாம்.
ஆ என்னுடைய ஃபேவரட் கேமும் இது
ஏய் இங்கே பாருங்க, இது வந்து நின்டெண்டோ நின்டெண்டோவோட கேமு. இது வந்து கேம் பேர் வந்து டாங்கி காங் ஜூனியர். இதில் பாருங்களேன், ஜாய்ஸ்டிக்கும் இருக்குது, ஜம்ப் பட்டனும் இருக்குது. ஒரு மினி ஜாய்ஸ்டிக் மாதிரி மாரியோ கேம் கொடுத்துருக்காங்க. லேப்டாப், சாரி, இது வந்து லேப்டாப் பாருங்க. ஐ I think இது வந்து
ஆப்பிள் பவர் புக். அது இனிஷியல் ஆப்பிள் பவர் புக்.
ஓ ஆஹா, அது I think இது மவுஸ்ன்னு நினைக்கிறேன். மினி பால் மாதிரி இங்கே இருக்கு.
இது வந்து portable PC.
Oh, portable P C. Okay.
ஆமாம்,
Apple monitor, Apple monitor three.
இங்கே பாருங்கள், பஸ் மவுஸ் இதுக்கு பேர், ஆப்பிள் டெஸ்க்டாப் பஸ் மவுஸ்.
ஓ, ஏன் அதுக்கு இந்த மாதிரி பஸ் மோஷன் பேர் வச்சுருக்காங்க?
இனிஷியலாக இந்த மவுஸ் தான் வந்து இது பண்ணாங்க போது
ஓகே,
எல்லாமே வந்து பாருங்களேன் சூப்பராக இருக்குது. ஒரு பார்க்கறதுக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்குது.
பாருங்க இந்த கேம்ஸ்.
டிஃப்ரெண்ட்டாக இருக்கணுன்னே மனோஜ் வந்து பார்த்திங்கன்னா அதை போய் எக்ஸ்ப்ளோர் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு.
ஸோ எல்லாமே ட்ரை பண்ணிட்டு எக்ஸ்பிளைன் எக்ஸ்பிளைன் பண்ணலாம்ல.
அதுக்கப்புறம் இன்னொருத்தர் பாருங்கள், ஃபுல்லாக வந்து கேம்ஸில் இறங்கிட்டார்.
இது வந்து ஸ்பேஸ் கைண்ட் ஆஃப் கேமுன்னு நினைக்கிறேன்.
வீட்டில் இருக்கிற பிஎஸ் ஃபைவ் விளாட்றது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பழைய டிவிலையும் வந்து இந்த மாதிரி வந்து ஜாலியாக விளையாட ஆரம்பிச்சிட்டாரு.
I think இதுனா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஜென்ரேஷன் ஜாய்ஸ்டிக்குன்னு நினைக்கிறேன்.
ஜாய்ஸ்டிக்ஸ். ம்.
பார்க்க ரொம்ப டிஃப்ரென்ஸாக இருக்குது பார்த்தீங்களா?